இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பல ரஜினிகள் நடித்திருக்கிறார்கள். ரஜினியை தவிர எல்லாம் நடிச்சிருக்காங்க. ஒரு பைட்டு 3 நிமிஷம், 30 நிமிஷம் சண்டை அடிச்சுட்டே கிடக்குறாங்க. அதில் 5 பாட்டு, அதில் ஒரு அரை மணி நேரம், அப்போ 1 மணி நேரம் பாட்டு சண்டையுமே முடிஞ்சுது. அவன் நடிச்சிட்டானா ரஜினி காணாம போயிடுவார்ல, அது பேசாமல் அவரே ஹீரோவாக்கிடலாமே. 74 வயசு ரஜினிக்கு தூக்கி நிறுத்துவதற்காக இத்தனை ஹீரோக்கள் சன் பிக்சர்ஸுக்கு தேவைப்பட்டு இருக்கிறார்கள். எந்த படம் போட்டாலும் நீங்கள் நேர சினிமா தெருவில் உட்காந்துக்குவான். அரசியலே போய் சேரல. எப்போ காங்கிரஸ் காலத்திலிருந்து அது RSS அரசியல், பார்ப்பன அரசியல், இவனை அடிமைப்படுத்தியே வச்சிருந்தான். எல்லா களிசடைகளும் எங்கே வந்துருச்சு? சினிமாக்குள்ளே வந்துருச்சு. சினிமா தேட்டரில் நசுங்கி செத்து போகிற கூட்டம், முட்டா பைய மொத்தமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். லோகேஷுக்கு ஒரு நல்ல கூலி கிடைச்சிடும். அவருக்கு 50 கோடி ரூபாய் சம்பளம்.
சம்பளம்.
அமலாக்கத்துறை 2 பேருமே போகணும். இது சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் தான் இதை. இவர் யாரிடமும் தொலைபேசி பேசணும்னு எந்த முதலமைச்சர்கிட்ட பேசினாலும் உடனடியாக பேசிடுவார். எந்த மாநில முதல்வராக இருந்தாலும் நேர நீட்டி காலில் விழுந்துருவார். காவாலா படத்தை பார்க்கறதுக்கு, தமன்னாவுடைய டான்ஸை பார்க்கறதுக்கு வாங்கணும் போய் யாரை கூப்பிடுறாரு? யோகியை கூப்பிடுறாரு.
யோகி.
அவரே காவி உடையில் இருக்கிற யோகி. தமன்னா மீது 3500 கோடி ரூபாய் ஒரு வழக்கு, மதுபான ஊழல்.
மதுபான ஊழல்.
அமைச்சர்களோடு நீங்கள் அந்த மாதிரி தனி விமானத்தில் பறந்ததுன்னு செய்தி வருது. அரசுக்கும் மதுபான ஆலைக்குமான ஒரு முகவர், என்ன முகவர்னு மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரஜினியுடைய கூலி படம், அதாவது 50 வருஷம் திரைத்துறையில் நிறைவு செஞ்சு இன்னும் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வெற்றி கதாநாயகனாக மக்கள் கொண்டாடுறாங்க ரஜினிகாந்தை. படத்தை ஒரு திருவிழா போல் கொண்டாடுறது. இது 1000 கோடி வசூல் செய்யும். நீண்ட நாள் கனவு தமிழ் சினிமாவில் இன்னும் எந்த படமும் தமிழ் படம் 1000 கோடி வசூல் பண்ணல, அது கூலி படம், ரஜினியுடைய படம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் மக்கள் வந்து கடுமையான அதிருப்தியில் இருக்காங்க, அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யலை அப்படின்ற மாதிரி. எப்படி சார் இருக்குது கூலி?
இப்போது இந்த கூலி படம் ரஜினிக்கு கூலி கிடைச்சிருக்கு. அவருக்கு ஆம் 200 கோடி ரூபாய் சம்பளம்.
கூலி கிடச்சிருக்கு. ம்
லோகேஷுக்கு ஒரு நல்ல கூலி கிடைச்சிருக்கு.
ம்
அவருக்கு 50 கோடி ரூபாய் சம்பளம்.
சம்பளம். ம்
நீங்கள் 2 பேர் வீட்டுக்கும் இன்கம் டேக்ஸு, அமலாக்கத்துறை 2 பேருமே போகணும்.
ஏன் பாதி பிளாக்ல தான் வாங்கியிருப்பாங்களா?
ஆமாம், பாதி கருப்பு பாதி வெள்ளை.
ஓகே.
நீங்கள் இது சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் தான் இதை தயாரிச்சிருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த கூலி
ம்
விழாவில் இவர் யாரிடமும் தொலைபேசி பேசணும்னு எந்த முதலமைச்சர்கிட்ட பேசினாலும் உடனடியாக பேசிடுவார்,
எந்த மாநில முதல்வராக இருந்தாலும் பேசுவாங்க.
பேசுவார். எந்த மாநில முதல்வராக இருந்தாலும் நேராக நீட்டி காலில் விழுந்துருவார். யார்கிட்ட விழுந்தார்?
யோகி யோகி ஆதித்யநாத்.
ஆமாம், யோகிகிட்ட போய் போன படத்தில் இதே சன் பிக்சர்ஸ் தான்.
ம்.
காவாலா படத்தை பார்க்குறக்கு, தமனாவுடைய டான்ஸை பார்க்குறதுக்கு வாங்கினு போய் யாரை கூப்பிடுறாரு? யோகியை கூப்பிடுறாரு.
யோகி.
அவரே காவி உடையில் இருக்கிற யோகி.
ம்.
அவர் நான் வரல, என்னுடைய துணை முதலமைச்சரை கூட்டிகிட்டு போய் தமனாவுடைய காவாலா படத்தை பாருங்கள் அப்படின்னு அனுப்பிட்டார்.
ம்.
இப்போது தமனா மீது 3500 கோடி ரூபாய் ஒரு வழக்கு, மதுபான ஊழல் ஆந்திராவில்.
மதுபான ஊழல் ஆந்திராவில்
எப்போ ஜெகன்மோகன் ரெட்டி காலத்தில் நீங்கள் பல அமைச்சர்களோடு நீங்கள் அந்த அம்மா தனி விமானத்தில் பறந்ததுன்னு செய்தி வருது.
புகைப்படமே இருக்குது.
வருது.
ம்.
இந்த அம்மாவுக்கு என்ன வேலைன்னா, அரசுக்கும் மதுபான ஆலைக்குமான ஒரு முகவர்.
ஓகே.
என்ன முகவர்னு மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம்.
ம்.
அப்போது இந்த மதுபான ஆலை முதலாளிகள் பூரா பாதி வெள்ளை பாதி கருப்பு.
ம்.
இதற்காக இவர்கள் மீது நடவடிக்கை பாய்ந்து விடக்கூடாது என்பதற்காக தமனா மூலம் அமைச்சர்களையும் முதலமைச்சரையும் நீங்கள் தாஜா செய்வதற்கு, அவர்களை அமைதிப்படுத்துவதற்கு எவ்வளோ தங்கம் கொடுத்துருக்கான்?
ம்.
3500 கோடி ரூபாய்க்கு தங்க பாலம் பாலமாக இருக்குது.
ம். அவங்க நடத்துகிற ஒரு நிறுவனத்தில் இந்த பணத்தை வச்சு தான்
பிளாக் அண்ட் ஒயிட் கோல்டு, அதுக்கு பேர், நிறுவனத்துக்கு பேர் ஒயிட் கோல்டு.
ஒயிட் கோல்டு. ம்.
அங்கே ஒயிட் கோல்டில் black and gold, black and white. அப்போ இதுதான் இப்போ நிலவரம்.
ம்.
அப்போது இந்த கூலி இப்போ படம் இதுதான் ரஜினிகாந்துடைய நிலை. இப்போது இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பல ரஜினிகள் நடித்திருக்கிறார்கள்.
ம்.
யார்? பல ரஜினி.
ரஜினி.
யாருன்னு கேட்டால் நீங்கள் அமீர்கான், இந்தியில் அவர் ஒரு டாப் ஸ்டார்.
ம். ஆமாம்.
அவரை இப்போ ரஜினியை தவிர எல்லாம் நடிச்சிருக்காங்க,
ரஜினி நடிக்கவே இல்லைன்றீங்க.
ரஜினி நடிக்கவே இல்லை.
ம்.
என்னென்னா அமீர்கான் அவர் ஹிந்தியில் சூப்பர் ஹீரோ.
ஆமாம்.
அடுத்து யாருன்னு கேட்டால் நாகார்ஜுனா, ஆந்திராவில் அவர் ஒரு சூப்பர் ஸ்டார்.
ம். ஆமாம்.
அடுத்து உபேந்திரா, கன்னட படத்தில் அவர் ஒரு சூப்பர் ஸ்டார்.
ம்.
அடுத்து சௌபின் சாஹிப், அவர் தான் நடிப்பு நல்லா இருக்குங்கிறாங்க.
இந்த படத்தில் அவர் நடிப்பு தான்.
இந்த படத்தில் சௌபின் சாஹிப் தான் நீங்கள் சரியாக நடிச்சிருக்காரு.
மக்களும் அதான் சொல்கிறாங்க. இல்லை சார், இப்போ ரஜினி தனியாக நடித்தா அது ஓடாது, இவங்க தான் தூண்கள், ரஜினியை நிற்க வைக்கிற தூண்கள்ன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
இதுதான் உண்மை. ஏன்னா லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு இப்போ அந்த படத்தில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இப்போ 10 ஃபைட்டு, ஒரு ஃபைட்டு 3 நிமிஷம், 30 நிமிஷம் சண்டை அடிச்சுட்டே கிடக்குறாங்க.
ஓகே. ம். <laughs> ஓகே.
அதில் 5 பாட்டு, அதில் ஒரு அரை மணி நேரம்.
ம்.
அப்போ 1 மணி நேரம் பாட்டு சண்டையுமே முடிஞ்சுது,
ம். கதையே இல்லை.
கதையே இல்லை. இதுக்கு லோகேஷ் கனகராஜுக்கு கலாநிதி மாறன் பல கோடி சம்பளம், 50 கோடி சம்பளம் கொடுத்துருக்காரு.
ம்.
ரஜினிக்கு 200 கோடி.
ம்.
இந்த படம் எடுக்கிறக்கா? இதை தாண்டி நீங்கள் இந்த படத்தில் உடைய கதை என்னன்னு கேட்டால், ரஜினியும் சத்யராஜும் 30 வருடங்களுக்கு முன்பு நண்பர்கள்.
ம்.
அப்புறம் 2 பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. தங்கச்சியை கட்டி கொடுக்குற அளவுக்கு 2 பேர் நண்பர்கள். கூலிஸ் ஹார்பரில் கூலி, ஹார்பர்னாலே கடத்தல் இருக்கும், எல்லா வேலையும் இருக்கும்.
இது மாதிரி. ம். ஆமாம்.
அப்போது 30 வருஷம் கழித்து காணாமல் போயிட்டாங்க. மீண்டும் நீங்கள் சத்யராஜ் கொலை செய்யப்பட்டாருங்கிற செய்தி 30 வருஷம் கழிச்சு கிடைக்கிது ரஜினிக்கு.
ம்.
உடனே போய் நண்பனை கொலை செஞ்சவனை திருப்பி போய் கொலை செய்ய போகிறார். இதுதான் கதை.
ம்.
இதை திரைக்கதை, கரு கதை எல்லாமே இதுதான்.
இதுதான். ம்.
இந்த படம் தமிழ்நாட்டுக்கு என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது?
ஓகே.
இப்போ ரஜினியை தவிர எல்லாமே இப்போ 5 சூப்பர் ஸ்டார் நடிச்சிருக்காங்க.
ம்.
நீங்கள் இதில் என்னென்னா, நீங்கள் அமீர்கான் அவருடைய வியாபாரம் 2000 கோடி 1000 கோடி வரைக்கும் போகும்.
ஆமாம்.
அவரை எப்படியாவது கெஞ்சி கூத்தாடி கையில் விழுந்து காலில் விழுந்து கொஞ்சம் காமிச்சா தான் ரஜினியை நாங்கள் காப்பாற்ற முடியும்.
ஓகே.
அமீர்கானை கொண்டு வந்து அப்படி நாயை பிடிச்சி ஒரு சும்மா ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணுங்க, நீங்கள் வந்தால் தான் ரஜினியை காப்பாற்ற முடியும்.
ம். காப்பாற்ற முடியும்னு சொல்லி அமீர் கான் மிகப்பெரிய நடிகர், அவரை இழிவுபடுத்திட்டாங்கன்றீங்களா?
அதுதான் உண்மை.
ஏன்னா ஒரு சின்ன கேமியோ ரோலுக்காக அவரை வர வச்சு.
ஆமாம் ஆமாம், அவர் தேவையே இல்லைங்கிறாங்க.
ம்.
அவர் தேவையே இல்லை, அமீர்கான் இருக்கான்னு காமிக்க வேண்டியது இருக்குது.
தேவை. ம்.
இப்போ அதே போல் அமீர்கானுக்கு அடுத்த நாகார்ஜுனா. நாகார்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் தெலுங்கில் அவர் ஒரு பெரிய ஹீரோ.
ம்.
அவரை நீங்கள் அவர் அங்கே ரஜினி, இந்த ரஜினியை தூக்கி நிறுத்துவதற்காக அங்கேருந்து நாகார்ஜுனா கொண்டு வந்திருக்காங்க தெலுங்குலேருந்து.
ஆமாம். இல்லை சார், இங்கே வழக்கமாக ரஜினி படத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இவருக்கு மாஸ் காட்டுறதுக்காக மற்றவங்களெல்லாம் டம்மியாக காட்டுவாங்க. அதே தான் இதுலேயும் நடந்திருக்கு. அழுத்தமான ரோல் யாருக்குமே இல்லை, நாகார்ஜுனாக்கு இல்லை. ஆனால் ஷௌபினுடைய நடிப்பு மட்டும் பிரமாதமாக இருக்குன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. திட்டமிட்டே இது பண்ணுவாங்க இல்லையா? எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் அவங்கள.
நடிகராக இருந்தாலும் அவன் நடிச்சிட்டானா ரஜினி காணாம போயிடுவார்ல, அது பேசாமல் அவரே ஹீரோவாக்கிடலாமே.
ஆமாம்.
நாகார்ஜுனாவையும் அமீர்கானையும் இவர் உபேந்திரா, இப்படி இவர்களை அவருக்கு என்ன பேருனா ரியல் ஸ்டார், ரியல் ஹீரோ.
ம் ம்
இத்தனை பேரையும் இந்த 74 வயசு ரஜினிக்கு தூக்கி நிறுத்துவதற்காக இத்தனை ஹீரோக்கள் சன் பிக்சர்ஸுக்கு தேவைப்பட்டு இருக்கிறார்கள்.
ஓகே. இங்கே சத்யராஜ் ரஜினிக்கு ஒரு முரண்பாடு இருந்துகிட்டு இருந்தது. அது எப்படி சரியாகி இவங்க இணையிறாங்க சார்?
இல்லை, அதெல்லாம் முரண்பாடு சினிமாவிலெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே.
நீங்கள் பாகுபலி படம் எடுத்த பொழுது கர்நாடகாவில் இவர் காவிரி பிரச்சனை எதிராக இருக்கார், அதனால் கர்நாடகாவில் நாங்கள் ஓட விட மாட்டோம்னு சொன்னோன்னே நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டு படம் தாங்க ஓடணும்.
ம்
தமிழனுக்கு காவிரி தண்ணி தேவையில்லை, காவிரி தண்ணி தேவையில்லை, காவிரி காஞ்சி போனாலும் பரவாயில்ல, படம் ஓடுனா சரி பட்டினியாக படுத்துக்குவான், தமிழன் பூரா பட்டினியாக படுத்துக்குவான்.
ம் ம்
இதுதான் திரைப்பட நடிகர்களுடைய லைஃப் ஸ்டைல். திரைப்பட நடிகர்களுடைய கட் அவுட்டுக்கு பால் ஊற்றுகிற கலாச்சாரம் உலகத்திலே தமிழ்நாட்டில் தான் இருக்குது.
ம்
பச்சை குழந்தைக்கு பால் இல்லை, ஏண்டா பாலாக போன இந்த கல்லுக்கு இப்போ பாலை ஊற்றுறேன்னு பெரியார் கேட்டார். சாமிங்கிற கல்லுக்கு ஏண்டா பாலை ஊற்றுற, பச்சை குழந்தை பட்டியாக அழுகுதுரா, இப்படி சொன்ன தந்தை பெரியாருடைய நாட்டில் சினிமா கட் அவுட்டுக்கு எதை ஊற்றுறான்?
பால் ஊற்றுறாங்க.
பாலை ஊற்றுறான்.
குடும்ப பெண்களே குழந்தைய, சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டு முதல் நாள் முதல் காட்சி அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடுறது வீதியில். அந்த குழந்தைய வச்சுட்டு ஒரு அம்மா துள்ளி குதிச்சு டான்ஸ் ஆடுது சார். அது ஏன் இந்த மனநிலை, இந்த மக்களுடைய மனநிலை இப்படி? சினிமா பார்க்க வேண்டியதுதான், கேளிக்கையும் இதெல்லாம் பொழுதுபோக்கு வேணும் தான், அதுக்காக இப்படி பண்ணணுன்ற அவசியம் என்ன?
நீங்கள் தமிழன்னு சொல்லுவதற்கு வெட்கப்பட வேண்டிய நிலைமை இப்போ சமீப காலமாக நிலவுது. அபிராமி ஒரு சிற்றின்பத்திற்காக, கள்ளக்காதலுக்காக, பாலியல் இச்சைக்காக, சில நொடிகள் நீடிக்கக்கூடிய பாலியல் இச்சைக்காக 10 மாதம் சுமந்த 2 குழந்தைகளை என்ன பண்ணுறான்?
கொலை பண்ணணும்
விஷத்தை கொடுத்து கொல்றான். அந்த குழந்தைகளை மூஞ்ச பார்த்து அவளுக்கு கொல்றதுக்கு எப்படி மனசு வந்து? நாம் பார்க்கும்போதே இப்போ நமக்கு உடம்பெல்லாம் அப்படியே முறுக்கு ஏறி கோபம் வருது.
கொதிக்குது. இன்னொரு பெண்மணி என்ன பண்ணுறாங்க, இன்ஸ்டா காதலனோட ஓடி போகணுன்றதுக்காக பஸ் ஸ்டாண்டில் ஒரு சின்ன குழந்தை, 3 வயசு குழந்தைய அப்படியே விட்டுட்டு போகிறாங்க.
அப்போ இதெல்லாம் எங்கே கற்றுக்கொள்ளுகிறார்கள்? சினிமாவில் தான் கற்றுக்கிறாங்க.
சினிமா எப்போ ஆரம்பிக்குது சார் இந்த சினிமா மோகம்? அது பாகவதர் காலத்திலேருந்தே ஆரம்பிச்சிருச்சா?
நீங்கள் அது எப்போ இல்லை, அதாவது பாகவதர் காலத்தில் சினிமா கீழே வரைக்கும் போய் சேரல.
ம்
நீங்கள் அது மேல்மட்ட மக்களுக்கான ஒரு கலையாக இருந்தது.
ம்.
நீங்கள் உலகத்திலேயே இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமான திரைப்பட கொட்டகை.
ம்.
ஒரு கிராமம் இருந்தால் டூரிங் டாக்ஸ் இருக்கும். ஒரு டூரிங் இது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் ஆகி போச்சு.
டாக்கீஸ். ம்.
ஆன பிறகு இவனுக்கு எனக்கு தெரிஞ்ச 40 பைசா டிக்கெட்டு, தர டிக்கெட்டு நான் பார்த்துருக்கேன்.
ம்.
40 பைசா.
ம்.
இவன் எந்த படம் போட்டாலும் நீங்கள் நேர சினிமா தெருவில் உட்காந்துக்குவான். இவனுக்கு வேறு வழியே இல்லை. ஏன்னா இவனுக்கு அரசியலே போய் சேரல.
அதாவது
எப்போ காங்கிரஸ் காலத்திலிருந்து அது RSS அரசியல், பார்ப்பன அரசியல், இவனை அடிமைப்படுத்தியே வச்சுருந்தான்.
ம்.
ஆங்கிலேயன் காலத்திற்கு பிறகு இந்த மக்களை அரசியலில் மீட்டெடுத்திருக்கணும்.
அந்த விழிப்புணர்வு கொடுத்து எடுத்திருந்துருக்கணும்.
ஆனால்
ஆனால் அதை பண்ணவே இல்லை, அப்படியே வச்சுருக்காங்க.
பண்ணலை. இந்த திராவிட இயக்கத்துடைய வளர்ச்சி என்ன, திராவிட இயக்கத்தோட வளர்ச்சி என்னன்னா சினிமா கவர்ச்சி தான் வளர்ச்சி.
அதாவது
நீங்கள் அதாவது இந்தியாவுடைய மற்ற மாநிலங்கள் குஜராத், ஹரியானா, பஞ்சாப், இப்படி பல மாநிலங்களில் வருஷத்துக்கு 3 படம் கூட வர்றதில்லை.
ம். ஆமாம்
பல மாநிலங்கள் நான் சொல்லுவேன், மிசோராம், நாகாலாந்து, சிக்கிம், இப்படி பல மாநிலங்களில், ஒரிசா திரைப்படம் என்பது அத்திபூத்த மாதிரி ஏதோ ஒரு உரிய படம் வரும், ஒரு பஞ்சாபி படம் வரும், ஒரு குஜராத்தி படம் வரும்.
ஆமாம்.
அது அரசியல்வாதி அதை கட்டுப்படுத்தி வச்சுருந்தான்.
ம்.
டேய் அதெல்லாம் வெளியில் வச்சுக்க, திரைப்படம் கலாச்சாரத்தை வெளியில் வச்சுக்கன்னு வச்சுருந்தான். இங்கே அதுவே சோறாய் போச்சு, அதுவே 3 நேரம் மூச்சாய் போனது.
ஸோ
எல்லா களிசடைகளும் எங்கே வந்துருச்சு?
சினிமா.
சினிமாக்குள்ளே வந்துருச்சு.
இல்லை சார், மது குடிநோயாளிகள் 1 கோடி குடிநோயாளிகள் உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்களே பல தடவை பதிவு பண்ணியிருக்கீங்க. இந்த மதுவுக்கும் அதை சினிமாவுக்கும் அடிமையாக இருக்கிறாங்க.
நீங்கள் கேரளாவில் இவ்வளோ சினிமா கிடையாது, கர்நாடகாவில் இவ்வளோ சினிமா கிடையாது.
ம். ஆமாம்.
அதிகமான சாராய கடை உள்ள 5500 கடை இருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். சினிமாவுடைய ஆதிக்கம் உள்ள ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான்.
ம்.
நீங்கள் விஜய் வெளியிலே வர மாட்டேங்கிறாரு. முதலமைச்சர் நான் வா வானு எல்லாம் போகிறான், பனையூருக்கு போகிறான்.
ம்.
நீ வந்தே ஆகணும், எங்களுக்கு திமுக அண்ணா திமுக மாற்று நீ தாங்கிறான். பள்ளி மாணவன், கல்லூரி மாணவன், கல்லூரி இளைஞர்கள், இளைஞர்கள் பூரா விஜயண்ணா விஜயண்ணா நீ தான் எங்களை காப்பாற்ற வந்த தீர்க்கதரிசி, நீதான்னா, நீ தான் வா வா. அப்போது இந்த இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நீங்கள் திமுக அண்ணா திமுக மீது வெறுப்பு, விஜய் மீது விருப்பு.
இப்போது இந்த திமுக வந்து இந்த தூய்மை பணியாளர்களை கைது பண்ணி கொடூரமாக தாக்குறாங்க. இதை பற்றி மக்கள்லாம் யோசிப்பாங்கன்ற அச்சமே தேவையில்லை. ஏன்னா அதை இன்னைக்கு கூலி படத்துக்காக விடிகாலத்த, அதாவது இரவு முழுக்க தூங்காமல் கூட இந்த படத்துக்கு கட் அவுட் போட்டு பால் அபிஷேகம் பண்ணி இந்த மாதிரி மக்கள் கலைஞ்சு போயிடுவாங்கன்ற ஒரு ஆழமான நம்பிக்கை, நம்பிக்கை மட்டும் இல்லை, உறுதியான ஒரு இது திமுகவுக்கும் இருக்குது, அதிமுகவுக்கும் இருக்குது.
நீங்கள் இன்னொரு விஷயம் என்னென்னா, பழைய வரலாறுகளில் ஒரு புது படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது எப்படி இருக்கும்னா, ஒரு ஆள் மட்டும் நடந்து போகிற மாதிரி அந்த டிக்கெட் கவுண்டரை கட்டியிருப்பான். இப்போல்லாம் அது இல்லை, நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
அதில் மூச்சு திணறி ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா தமிழ்நாட்டில் ஒரு 15 பேர் செத்து போயிடுவோம்.
ஆமாம்.
இப்படி ஒரு கேவலமான இனம் உலகத்தில் உண்டா? சினிமா தேட்டரில் நசுங்கி செத்து போகிற கூட்டம். அப்போ என்ன பண்ணுவான்னா, காலையில் 10 மணி காட்சி இருக்குல்ல, நைட்டே வந்து வாசலில் படுத்துருவோம்.
ம். ஆமாம்.
அப்போ அரசியல் கட்சி தான் இதை கண்டிக்கிறேன். ஏன்டா அங்கே போய் படுக்கிறீங்க? காலையில் 10 மணிக்கு சினிமாவுக்கு போவேன், எத்தனை பொண்டாட்டி புள்ள குழந்தை குட்டி எல்லாம் மறந்துட்டு குற்ற பணியில் சாக்கடைக்கு கொசுவில் இவன் படத்துக்கு பல லட்சத்தை வாங்கிட்டு நீங்கள் ஏசி ரூமில் மதுவோடு மாதுவோடு நடிக்கிற நடிகையோடு அவன் சுகமாக படுத்து கிடப்பான்.
ம். ஆமாம்.
இவனை பார்ப்பதற்கு இவன் எங்கே படுத்து கிடக்கிறான்?
பிளாட்ஃபார்மில்.
பிளாட்ஃபார்மில் கொசுக்கடி, குழந்தை குட்டியில் அங்கே அழுகும். சம்பளத்தை வாங்கிட்டு அங்கேயே தியேட்டர் வாசலே படுத்துருவான்.
ஆமாம்.
காலையில் 10 மணி ஷோவுக்கு நான் இதெல்லாம் கண்ணால் கண்ட காட்சி சார்.
ம். பாஷா படத்துக்கு இந்த மாதிரி நிகழ்வு நானே பார்க்க.
பாஷா நீங்கள் நான் சொல்கிறது, நான் சிறுவனாக இருக்கும்போது 50 வருஷத்துக்கு முந்தி லட்சுமி, அதாவது உஷா தேட்டர் ஒரு தேட்டர், நான் பள்ளிக்கூடம் போயிட்டு வர்ற வழி பல படங்கள் ரிலீஸ் ஆகும்போது எப்போ முதல் நாள் நைட்டே வந்து படுத்து கிடப்பான் அங்கே.
ஓகே. ம். நைட்டே வந்து.
அப்போ 5 தேட்டர் தான் இருந்தது திருப்பூரில்.
ஓகே.
5 தேட்டர்லேயும் அவ்வளவு கூட்டம், இளைஞர்கள் படுத்து கிடப்பான். அவன் கேரளாவில் அப்படிலாம் திரும்பியே பார்க்க மாட்டான்.
ம்.
பக்கத்து மாநிலம் தான் கேரளா. யாரும் எந்த சினிமாக்காரனும் நீங்கள் திரும்பியே பார்க்க மாட்டான். அப்போது இந்த கூலி படம் என்பது ரஜினிக்கு 200 கோடி ரூபாய் அவருக்கு நல்ல கூலி கிடச்சிருக்கு.
ஓகே.
இதில் படம் முழுக்க 1 மணி நேரம் பாட்டு, சண்டை, ரெண்டாவது ஏ சர்டிஃபிகேட், இதெல்லாம் இருந்தால் தான் இளைஞர்கள் வந்து பார்ப்பான்னு ஏ சர்டிஃபிகேட்டுக்கு வேறு.
சண்டே. ஆமாம். ம்.
என்னை ரஜினி படத்தில் பல படங்களில் சென்சார் போர்டுக்கு வேலையே இருக்காது.
ம்.
சென்சார் போர்டு சட்டத்திட்டங்கள் ரஜினி படம் மதிக்கவே மாட்டான். அத்தனை சென்சார் போர்டு உறுப்பினர்கள் வந்து ரஜினி படத்தை பவ்யமாக பார்த்துட்டு போயிடுவான். ஏன்? மோடியிடமிருந்து தொலைபேசி வரும், அமித்ஷாவிலிருந்து. அதான் கலாநிதி மாறனே சொல்கிறாரு, இவர் நினைச்சா கவர்னர் ஆகலாம்.
ஆமாம், கவர்னர் ஆகலாம்.
எங்கே? தமிழ்நாட்டுக்கே கவர்னர் ஆகலாம். முட்டாப்பை மொத்தமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.